வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்துமோர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கும். வாழ்க வளமுடன். குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன்செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறியதுரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ளமை பொருளை அறிவாய்க் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடுகாய கற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே வாழ்க, குருவே வாழ்க. குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்கு சாந்தி யோகம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. தொடர்ந்து ஞானக்களஞ்சிய கவி விளக்கம். இன்றிலிருந்து ஞானமும் வாழ்வும் தொகுப்பில் உள்ள கவிகள் தொடர்கின்றன. தொடர்ச்சியாக இன்று சீரமைப்பே சிறந்தது என்ற தலைப்பில் உள்ள கவிக்கு விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைக்கு சீரமைப்பே சிறந்தது என்ற தலைப்பில் உள்ள கவியை சிந்தனைக்கு பகிர்ந்து கொள்கின்றோம். அறிவு நிலை, இயங்கு முறை, விளைவு எல்லாம் அறியாமல் ஆசைதனை அடக்கிவிட்டால் அறிவில் எழும் விரைவு திசை மாற்றம் பெற்று அதன் விளைவாய் அமைதியின்மை, உடல் நோய் உண்டாம். அறிவது தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகள் ஒக்க அரு குணங்களாகும். அறிவின் நிலை மாற்றம் உணர்ந்து அவ்வப்போது அவற்றை நற்குணமாக்கும் பயிற்சி வேண்டும்.
இல்லை, மிக அற்புதமான ஒரு கருத்து உண்டு. மகர்ஷி அவர்கள் பிரம்மஞான பயிற்சி மூன்றாம் நாள் சான்றிதழ் தருகின்ற போது குரு காணிக்கையாக ஒன்றை கேட்பார். உங்களுடைய 6 தீய குணங்களையும் எனக்கு குரு காணிக்கையாக தந்துவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டு இன்னொன்றை சொல்லுவார். தானம் தந்ததை திருப்பி வாங்கக்கூடாது தெரியுமோ என்பார். தானம் தந்ததை திருப்பி வாங்கக்கூடாது தெரியுமோ அப்படிம்பார். அதாவது ஒரு தாய் உள்ளம் எப்படி இயேசுபிரான் உங்களது பாவத்தை நான் சுமக்கிறேன், நீங்கள் சுகமாக வாழுங்கள்னு சொன்னாரோ, அது போல உங்கள் அருகுணத்தை நான் சுமக்கிறேன், நீங்கள் நிறைவாக வாழுங்கள் என்று மகரிஷியும் சொல்வார். காரணம் என்ன என்றால், பல அன்பர்களுடைய கணிப்பு நினைப்பு என்னன்னா, நல்லா தவம் செஞ்சா போதும், நல்லா தவம் செஞ்சா போதும்னு நினைப்பாங்க. அது நல்ல தவம் அல்ல, அது அரக்க தவம். மகர்ஷி சொல்லுவாங்க, அகத்தாய்வு இல்லாத தவம் அரக்க தவம் என்பார். ஏன்னா இந்த புராண கதைகள் எல்லாம் பார்க்கிறோம், அரக்கர்கள் எல்லாம் மனம் ஒடுங்கி மிக வியக்கத்தக்க வகையில தவம் ஏற்றுவார்கள், திவ்ய வரங்களையும் பெறுவார்கள். பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன? நேரா இந்திரலோகம்தான், வேற எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன் இந்திரலோகம் என்றால் அங்கேதான் சுகபோகங்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு மாய உலகம். இந்திரலோகம் என்பது ஒரு மாய உலகம், ஒரு கற்பனை உலகம். இப்ப நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இதெல்லாம் இந்திரலோகம்தான், இந்த பூமியே இந்திரலோகம்தான். எல்லாரும் ஏதோ ஒரு கற்பனையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதனுடைய தத்துவார்த்தத்தை உணர்ந்து தெளிந்து விட்டோம் என்றால் இந்த மாய உலகத்திலிருந்து நிஜ உலகத்திற்கு வந்து விடலாம். நிஜ உலகம் இந்த காஸ்மாஸ், இந்த பிரபஞ்சம், அதனுடைய பயன்பாடு ஒரு நிறைவான பேரின்பம். எனவே இதை புரிந்து கொள்ளாமல் அகத்தாய்வு பயிற்சிகளை புறக்கணித்து விட்டு தவம் மட்டுமே செய்தால் போதும் என்று நினைக்கின்ற போது என்ன விளைவு வரும் என்பதை மகர்ஷி இந்த கவியில சொல்றாங்க. அறிவு நிலை, இயங்கு முறை, விளைவு எல்லாம் அறியாமல்.
இந்த எவல்யூஷன் ஆஃப் லிவிங் பீயிங்ஸ், பிரபஞ்ச வரலாற்றில ஜீவன்கள் வந்ததற்கான அடிப்படை தன்மையிலிருந்து பிறகு அது அது உருவாக்கி கொண்ட அல்லது அந்த அறிவு அந்தந்த ஜீவன் வழியாக வெளிப்படுத்திய உணர்வுகள், வாழ வேண்டும் என்ற ஒரு உணர்வு, இதிலிருந்து இதை மையமாக கொண்டு வந்த ஒரு அற்புதமான ஜீவ இனம் மனிதம். அப்போ நம்மிலே அறிவே மனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அறிவே அனுபவங்களை கோர்த்து கொண்டதனால் மனமாக செயல்படுகிறது. இப்ப அறிவுக்கு பிரதிபலிப்பு என்ன? ஒன்றும் இல்லை. ஆனா மனதுக்கு பிரதிபலிப்பு என்ன? அனுபவங்கள். அப்போ அறிவோடு கலந்த அனுபவங்கள் மனமாகி மன இயக்கத்தில் அனுபவங்கள் பிரதிபலிக்கின்ற போது இதுல உள்ள அடிப்படை என்ன என்றால், மிக சமீபத்தில் உள்ளதெல்லாம் விலங்கின பதிவுகள் தான். தாவரத்தின் பதிவு நம்மகிட்ட இருக்கு. தாவரத்தின் பதிவு என்ன? தன்னையே அர்ப்பணிக்கின்ற ஒரு தொண்டு வாழ்க்கை. தாவரத்துக்கு என்ன லாபம் சொல்லுங்க? எல்லா ஜீவராசிகளுக்கும் அதுதான் உணவாகிறது. அதுக்கு என்ன லாபம்? ஸோ மேகத்தால் மழை பொழியும், மேகத்துக்கு லாபம் என்ன? அது போல தன்னையே அர்ப்பணித்து கொண்ட தியாக வாழ்க்கை தாவரங்கள், அதுவும் நம்ம இடத்துல இருக்கு. ஆனா அதிலிருந்து பல ஜீவராசிகள் வந்து விலங்கினங்கள் வரைக்கும் வந்த மிக நீண்ட வரலாற்று தொடர். இல்லை, எல்லா ஜீவராசிகளும் புழு முதல் விலங்குகள் வரைக்கும் எல்லாம் ஒன்றை ஒன்று உணவாக கொண்டுதான் வாழ்த்து. அப்ப இந்த பிறர் வளம் பறித்தல் என்ற குற்றம் மிக நீண்ட வரலாற்று பதிவுகள் தாங்கியது. அதனால் மனிதனிடத்திலே எது எழுச்சி பெற்றிருக்கும் என்றால் இந்த பிறர் வளம் பறித்தலே எழுச்சி பெற்றிருக்கும். இன்றைக்கு அது உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். எத்தனை பேரை கொன்றாலும் நான் மந்திரியானால் போதும் என்ற அளவுக்கு உச்சம் தொட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் நமக்குள் பதுங்கியிருக்கின்ற அந்த தியாகம் எங்க போச்சு? தாவரத்திலிருந்து தானே உயிரினம் வெளிப்படுது. தொடு உணர்வை வெளிப்படுத்திய முதல் இனம் தாவரங்கள் வரைக்கும், அதாவது நுண்ணுயிரிலிருந்து தாவரங்கள் வரைக்கும் அந்த தியாகம் நம்ம இடத்துல இருக்கு. ஆனா ஏன் வெளிப்படுவதில்லை என்றால் அத்தனை பேரும் சேர்ந்து அமைக்க வச்சிருக்கோம்.
இதெல்லாம் இடம் கொடுத்தால்தான் அது மேலே வர முடியும். அப்ப இந்த விலங்கின பதிவுகளே அதை அமுக்கி அடக்கி வைத்திருக்கின்ற போது அவை குற்றுயிராக கிடக்கின்றன. தொண்டு மனப்பான்மையும் தியாக மனப்பான்மையும் இந்த அரக்கத்தனமே ஆரவாரமாக ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த அறிவு நிலை, இயங்கு முறை, விளைவு எல்லாம் அறியாமல், அப்ப இதை புரிந்து அல்லது ஆராய்ந்து பார்க்கின்ற போது என்ன தெரியும்? இதெல்லாம் வந்த வரலாற்றில் பெற்ற அனுபவ தொகுப்பு. காரணம் என்ன? விலங்குகள் வரைக்கும் உணவு உற்பத்தி செய்ய தெரியவில்லை. இறைவனின் நோக்கம் என்ன? இதை நீக்கி ஒரு புண்ணிய பதிப்பாக, புண்ணிய பிறவியாக, எல்லாம் வல்லவனாகவும் எல்லாமே உள்ளவனாகவும் ஒருவனை உருவாக்குவது என்ற நிலையிலே அமைந்த ஒரு ஜீவன் தான் மனிதன். அப்ப சர்வ வல்லமை மிக்க இந்த பகுத்தறிவை கொண்டு விலங்கின பதிவுகளை நீக்கி எல்லோரும் சுகமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை முறை தான் தெய்வம் தந்த வாழ்க்கை முறை. தெய்வமே ஞானிகள் வழியாக நமக்கு போதித்த அற வாழ்க்கை. ஆனால் இதை பற்றி கொள்வதிலே உள்ள ஆர்வத்தை விட அரக்கத்தனத்தை பற்றி கொள்வதில் உள்ள ஆர்வம்தான் 99% இன்றைய உலகத்துல. பிறகு அறத்தை எங்கே போய் தேடுவது? ஒரு சதம் அறம் எங்க இருக்குன்னு தேடி தேடி பார்க்க வேண்டியதுதான். கடவுளை தேடின மாதிரி தான். எனவே அறிவு நிலை, இயங்கு முறை, விளைவு எல்லாம் அறியாமல் ஆசைதனை அடக்கிவிட்டால், அதாவது ஆசையை அடக்கினால் பொத்து கொண்டுதான் வரும், அதை அறிந்த அடங்கி போகும். அதாவது அடக்குகின்ற போது வன்முறை, அடக்க நினைத்தால் அதிகம் வளரும், அறிந்து விட்டால் தானே அடங்கி போகும். அப்ப அகத்தாய்வு என்பது என்ன? நான் யார் என்ற ஆய்வின் துவக்கம். முதல்நிலை பயிற்சி வருகின்ற போது அகத்தாய்வு என்ன என்றால் எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினமு தவிர்த்தல் சொல்லுவாங்க. பிரம்மஞானம் முடிகின்ற நிலையில அகத்தாய்வு என்பது என்ன என்றால் அகத்து ஆய்வு, அகம் பிரம்மாஸ்மி. அப்ப மூலத்திலிருந்து முடிவு வரைக்கும் அனைத்தையும் உணர்ந்து அதன் இப்படி வாழ்வது பிரம்ம ஞானம், இறை உணர்வு. எனவே அகத்தாய்வு என்பது இரண்டு நிலைகளிலே, ஆரம்ப நிலையிலே குணங்களை ஆராய்வது, எல்லையிலே அது எல்லையோடு லயமாவது, இறையோடு லயமாவது. அந்த உணர்விலே இந்த உலகத்தையே இறைவனின் திருக்காட்சியாக பார்க்கின்ற ஒரு பக்குவம். இப்படி இதை அறியாமல் ஆசைதனை அடக்கிவிட்டால் அறிவில் எழும் விரைவு திசை மாற்றம் பெற்று அதன் விளைவாய் அமைதியின்மை, உடல் நோய் உண்டாம். அதாவது இப்போ வன்முறையாக உணவு மாற்றமோ அல்லது குடிப்பழக்கத்தை நிறுத்த முடியுமா பாருங்களேன். சில நாள் தவிர்த்திருந்தாலும் மறுபடியும் ஒரு துணை கிடைச்சதுன்னா மறுபடியும் போய் வந்துருவாங்க. சாமி சொல்லுவாங்க, மேல் பதிவும் போச்சு, கீழ் பதிவும் போச்சு, புதிய பதிவு வந்துடும், மறுபடியும் அதுல இருந்து தப்பவே முடியாது அப்படிம்பார். அப்போ ஒரு தீய பழக்கத்திலிருந்து குணத்திலிருந்து விடுபடுகிறோம் என்று சொன்னால் அதன் தொடர்புடைய சகவாசமுடைய அந்த கூட்டத்திலிருந்தே நாம் விடுபட வேண்டும். இதை கொஞ்சம் விரிவாக ஆழமாக பார்த்தோம் என்று சொன்னால், ஏன் அன்றைய காலத்தில் ஞானிகள் ஊரை விட்டு வெளியே ஓடி காட்டுக்கு போனாங்கன்னு புரியும். ஏன்னா இந்த சமுதாயத்திற்குள் உள்ள வரைக்கும் நாம் முழுமையான ஞானத்தை பெற முடியாது. மகரிஷி அந்த வலியுறுத்தல. ஏன்னா எல்லாரும் காட்டுக்கு போயிட்டா அப்புறம் யார் வேலையை பார்க்கறது, அடுத்த சாப்பாடு யார் போடுவாங்க? எனவே குடும்பத்தில் இருந்து கொண்டே அறம் சார்ந்து வாழ்வது. அப்ப ஞானம் பெற வேண்டாம், ஆனா ஞானத்தின் வெளிப்பாட்டை நடைமுறைக்கு கொண்டு வந்தால் போதும். அப்ப அதுக்கு தகுந்த கடமை என்ன? தினசரி சமையல் செய்த பாத்திரத்தை பத்து துலக்குவது போல பல அனுபவங்களை சுமந்து கொண்ட இந்த மனதை, அழுக்கு படிந்த இந்த மனதை தினசரி தவத்தின் மூலமாக கொஞ்சம் சுத்தப்படுத்தி கொண்டால் போதும் என்ற ஒரு நடைமுறை வாழ்க்கைக்கு, இயல்பு வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு மிக அற்புதமான வழி வகுத்து தந்தார் மகர்ஷி அவர்கள். எனவே ஆசைகளை அடக்கிவிட்டு அது பூத்துக்கிட்டு தான் வரும். அது தெரியாமல் உணவிலாகட்டும் பழக்க வழக்கத்திலாகட்டும் அதை அடக்குகின்ற போது அது என்ன சொல்வது, மனதிலே உள்ள ஒரு டிப்ரெஷன், அதே போல உடலில் சில நோய்களாக வெளிப்படும். அதன் விளைவாய் அமைதியின்மை, உடல் நோய் உண்டாம். அறிவு அது தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகள் ஒக்க அருகுணங்களாகும். அறிவேதான் அது தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகள் ஒக்க அருகுணங்களாகும். அறிவின் நிலை மாற்றம் உணர்ந்து அவ்வப்போது அவற்றை நற்குணமாக்கும் பயிற்சி வேண்டும்.
பத்து தேய்க்கிற மாதிரி தான். வீட்டை விட்டு வெளியே வந்தா எத்தனையோ அனுபவங்கள், நல்லது கெட்டது எல்லாமே கலந்திருக்கும். மாலை வீடு திரும்புகின்ற போது எல்லாமே குப்பையா கிடக்கும். அப்ப இதெல்லாம் கழிக்கின்ற ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் தவ மையங்கள். ஆபீஸ்லேருந்து நேராக மன்றத்துக்கு போய் ஒரு தவம் செய்து ஒரு தத்துவ விளக்கம் கேட்டோ பேசியோ 4 பேருக்கு ஏதாவது பயிற்சிகள் ஏதாவது கொடுத்துட்டு 8, 8:30 மணிக்கு வீடு வந்து சேர்ந்தோம்னு சொன்னு அந்த எல்லா அந்த ஒரு நாள் பொழுதுல பெற்ற எல்லா அனுபவங்களும் கரைஞ்சு போயிடும். ஒரு ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எழுந்தது போல இரவு வந்து வீடு சேரலாம். அப்போ குடும்பத்திலேயே அமைதி இருக்கும். ஆபீஸ்லயோ வெளியில பட்ட எந்த வடுவும் இங்க நம்ம அடுத்தவருமே சுமத்த மாட்டோம். அப்போ குடும்பத்திலும் நல்லா இருப்பாங்க, நாமும் நல்லா இருக்கோம், குழந்தைகளும் நல்லா இருக்கும். அப்படி தினசரி மன்றத்திற்கு போகவில்லை என்றால் பயிற்சியில தேர்ச்சி பெறவே முடியாது. நான் வீட்டிலேயே செஞ்சுக்கிறேங்க அப்படிம்பாங்க. வீடே ஒரு சோதனை களம் தானே. எல்லா உணர்வு அலைகளும் அங்க இருக்கும். அதுல தவம் செய்த அலைகள் எல்லாம் இருக்காது. அதை விட அதிகமாக உணர்ச்சி வயப்பட்ட அலைகள் தான் இருக்கும். எப்படி மன அமைதிக்கு கோவிலுக்கு போகிறோமோ அதே போல தவத்திற்கு மன்றம் தான் தகுந்த இடம். அப்படி தினசரி மன்றத்திற்கு போய் தவம் செய்து அன்றைய அழுக்குகளை அங்கேயே தவத்திலே கழித்து விட்டோம் என்று சொன்னால் வீடு திரும்பிய பிறகு வாழ்க்கை எப்போதும் போல் நிறைவாக இருக்கும். இப்படி அவ்வப்போது நற்குணமாக்கும். எப்படி தினசரி ட்ரெஸ் மாத்திக்கிறோம், ஆனா இந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு அழுக்கு சட்டை இருக்கே, இந்த கோவில் எல்லாம் சட்டையை கட்டு பனியனை கட்டு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ மேல சட்டையை கட்டினா போதுமா? உள்ள எத்தனை சட்டை கிடக்குது? ஆணவம், கன்மம், மாயை, பொறாமை, வெறுப்பு, தற்பெருமை எவ்வளவு கிடக்குது உள்ள. இந்த சட்டையெல்லாம் நீங்க கழட்டுவீங்களா குருக்களை? உங்ககிட்டயே இருக்குது. நீங்க எப்படி ஏன் சட்டை கழட்டுவீங்க? ஸோ புறத்திலே சட்டை கழட்டுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதையே அரை மனிதனாக்குறீங்க. முழு அடை தரித்தால் தான் ஒரு ஒரு நாகரிகம் வச்சிருக்கிறோம். அதை கழட்டி பார்க்கறதுல என்ன உங்களுக்கு பெரிய ஞானம் வந்துட போகுது? எனவே ஞானிகள் சொன்ன தத்துவம் என்னன்னு சொன்னா, நம் மனதிலே உள்ள அழுக்கை கழற்று, உயிரே அழுக்கு துணி உவர் மண்ணே நம் பிறப்பு, பூவுலக வாழ்க்கை என்னும் பொல்லாத கல்லினிலே மோதி அடிக்கையிலே முட்டி கசக்கையிலே ஆதி சிவம் என்னும் ஆற்றில் வரும் வெள்ளத்திலே அழுக்கெல்லாம் வெளுக்குதடா வெள்ளையப்பா, உந்தன் அருள் என்னும் நிழல் தண்ணிலே வெள்ளையப்பா, இந்த உயிர்களெல்லாம் வாழுதடா வெள்ளையப்பா. உடம்பு சுத்தம் பண்ண சொன்னா சட்டை கட்ட சொல்றானே, இந்த கோமாளித்தனத்தை என்னைக்கு யார் எதிர்த்து கேட்க போறாங்க? யார் அதுக்கு துணை நிற்க போறாங்க? இந்த பழக்கம் என்னைக்கு மாறப்போகுது? இதனால தான் இந்த சடங்குகள் எல்லாம் சாடுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, சொல்ல வேண்டியது சொல்ல மாட்டேன்றீங்களாப்பா. எப்ப பாரு சடங்கு சம்பிரதாயங்களை மட்டும் பார்க்குறீங்களே தவிர, அதை உருவாக்கிய ஞானி உன்னை போல மூடர்கள் யாரும் உருவாக்கலை, உருவாக்கியவர்கள் எல்லாம் ஞானிகள். அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த தொழில் வந்திருக்கணும். நீங்க ஏதோ வேறு வழி இல்லைன்னு இங்க வந்து சிக்கிக்கிட்டீங்க. அந்த முட்டாள்தனத்தை மக்கள் மேல திணிச்சு மக்களை இன்னும் அப்படியே வச்சிருக்கிறீங்களே, இது பாவம் இல்லையா? எல்லாரும் நிம்மதியா வாழணும் தான் வந்திருக்கிறாங்க. அதுக்கு நம்மால் என்ன துணை செய்ய முடியுமோ அதை செய்யணுமே தவிர, நீ பாவத்தை பண்ணு பரிகாரம் பண்ணா சாமி மன்னிச்சிருவாருன்னு சொன்னா எப்படி அப்பா பாவம் தீரும்? இதை சொல்றது ஒரு பெரிய பாவம் இல்லையா? அந்த பாவத்தை நீ செஞ்சுக்கிட்டு சாமி பக்கத்துல இருக்கிற உன்ன மாதிரி துரோகி யார் இருப்பாங்க? எனவே இதெல்லாம் புரிந்து கொள்ள வேணும் என்பதற்காக மாதிரி சொல்றாங்க, அகத்தாய்வு மனமாற்றம் தான் உயர்ந்தது. இந்த மனமாற்றத்தோடு சேர்ந்த தவமே நல்மார்க்கத்திற்கு நம்மை இட்டு செல்லும். ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரிங்க. தவம் அறமே துணையாம் என்றது இல்லையா திருமந்திரம். தவமும் வேணும், அறமும் வேண்டும். அகத்தாயும் வேணும், தவமும் வேணும். இல்லை எது சிறந்தது எது குறைந்ததுன்னு சொன்னா ரெண்டுமே சமமானது. ஒரு வீட்டிலே கணவன் மனைவி யார் உயர்ந்தவங்க யார் தாழ்ந்தவங்க? ரெண்டு பேரும் சமமா இருந்தா தான் குடும்பம் நல்லா இருக்கும். அதே போல் தவமும் அறமும் சம அந்தஸ்துடையவை. இரண்டையும் சரியாக பற்றி கொண்டால்தான் இந்த ஆத்ம வாழ்க்கை நிறைவு பெறும் என்ற அற்புதமான தத்துவத்தை இந்த கவியில சாமிஜி தந்திருக்கிறாங்க. புரிந்து பயன் கொள்ளும் என்று சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி, செவிமடுத்தவர்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
சிறப்பான கவி. அருகுண சீரமைப்பு, சீரமைப்பே சிறந்ததுன்னு தொக்கி நிற்கிறது அருகுணம். அருமை. வாழ்க வளமுடன். தொடர்ந்து சிறப்பாக விளக்கம் வழங்கி நம்மை சீரும் சிறப்புமாக வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ராதா ரவிச்சந்திரன் அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஹேமமாலினி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மையொன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம், மாபிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு புகழ் வாழ்க, குரு துணை. உலக நலம். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கலகங்கள் கடந்துமே மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள். வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் மகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. நிறையறலாம் குருவர்களும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நினைவுண பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.